ரந்தாவ் இடைத்தேர்தலும் ம இ காவின் மீட்சியும் குணாளனின் கருத்து பரிமாற்றம். ம இ காவின் தகவல் பிரிவு தலைவரும் சிப்பாங் தொகுதி தலைவருமான வே. குணாளன் ரந்தாவ் இடைத்தேர்தலுக்கு பிறகு ம இ காவினருக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்திய சமூகத்திற்குமான கருத்தியலை முன்வைத்துள்ளார். பதினான்காவது பொதுத் தேர்தலுக்கு பிறகு ம இ கா அழிந்தது என்றார்கள், இனி தலை தூக்கவே முடியாது என்றார்கள். இரண்டாயிரத்தி பதினெட்டு மே மாதம் ஒன்பதாம் நாள் தேசிய முன்னணிக்கு மரண அடி என்றார்கள். ஒட்டுமொத்தமாக ம இ கா கடலில் மூழ்கிய கப்பல் என்றும் அது மூழ்கியது மூழ்கியதுதான் என்று இப்படி ஒரு வர்ணனையும் பலரால் தொடரப்பட்டது. இப்படி சொல்லி வைப்பது உண்மையைப் போலவே சிலாங்கூரில் அடுத்தடுத்து நடைபெற்ற மூன்று இடைத்தேர்தல்களில் தோல்விகளும் தொடர்ந்தன. இத்தொகுதிகளிலும் வெற்றிக்குரிய இந்திய வாக்குகளையும் பெற முடியாமல் ம இ கா தள்ளாடியது. அதேவேளை தேசிய முன்னணியில் இடம்பெற்றிருந்த பல கட்சிகள் கட்டம் கட்டமாக விலகவும் நேர்ந்தன. அதோடு மட்டுமல்ல, மகாதீரின் பிரித்தாளும் திட்டமிட்ட செயலாலும் சூழ்ச்சியாலும் அம்னோவின் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் பலர் மகாதீரின் பெர்பூமி பக்கம் சாயவும் செய்தனர். அதனால் அம்னோவின் கதியும் அதோ கதிதான் என்றனர். இதற்கிடையில் கெரக்கானும் தனி தண்டவாளத்தில் பயணிக்க தொடங்கிவிட்டது. மசீசவும் அம்னோவை நோக்கி பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கவும் முனைந்தது. இதையெல்லாம் முற்றிலுமாக கண்ணோட்டமிட்ட ம இ கா தேசிய தலைவரும் மேலவை தலைவருமான டான் ஸ்ரீ விக்னேஸ்வரன், உனது நண்பனை இன்பத்தில் அறிவதை விட துன்பத்தில் மட்டுமே அறிய முடியும் என்று முதன் முதலில் அனைத்து தேசிய முன்னணி தலைவர்களுக்கும் உணர்த்தவும் செய்தார். அதற்கேற்றாற்போல அம்னோ தலைவர்களில் பலர் அடுத்தடுத்து விடுக்கும் இனவாத அரசியலை போன்றுதான் தேசிய முன்னணியின் செயலாளர் டத்தோ ஸ்ரீ நஸ்ரியின் குரல் வழியும் ஒலிக்க நேர்ந்தது. அதனால் அவரின் பேச்சுக்கு முற்றாக முற்றுப்புள்ளி வைப்பதோடு இனி எந்த காலத்திலும் அம்னோ தலைவர்களின் வாயால் பிற இனங்களை அந்நியப்படுத்துவதையும் துவேஷமாக்குவதையும் முற்றாக தடுத்து நிறுத்த வேண்டி தேசிய முன்னணியின் அவசர கூட்டத்தை கூட்டச் செய்தார். அதன் வழி நஸ்ரியை பதவியிலிருந்து வெளியேற்றவும் செய்தார். இனியும் அது போன்ற இனத்துவேஷ பேச்சுக்களுக்கு முற்றுப்புள்ளியை வைத்தார். துணிச்சலான அதிரடிகளை கட்டம் கட்டமாக மேற்கொள்ளவும் செய்தார். அடுத்தடுத்து நடந்த கேமரன் மலை செமினி இடைத்தேர்தல்களில் தேசிய முன்னணி இழந்துவிட்ட இந்திய வாக்குகளின் எண்ணிக்கையை மீண்டும் நிமிர்த்த பல்வேறு தேர்தல் அணுகுமுறையை பயன்படுத்தினார். பாசுடன் அம்னோ கொண்டிருந்த தேர்தலுக்கான நல்லுறவை தப்பும் தவறுமாக பரப்பி வந்த ஜாசேகாவின் பிரச்சார வலிமையை முற்றாக முறியடிக்கும் வகையில் அந்த பாஸ் கட்சியையே ம இ கா தலைமையகத்திற்கு அழைத்து அதன் தலைவர்களுடன் தர்க்க ரீதியிலான அரசியல் அணுகுமுறையோடு பேசி இதுவரைக்கும் எந்த ம இ கா தலைவரும் அணுகி பார்க்க முடியாத அல்லது பயந்து தயங்கிய அரசியல் ரீதியான இணக்கத்தையும் ஏற்படுத்தினார். அதனால் இனி வருகின்ற காலங்களில் ம இ கா சந்திக்கப் போகும் எந்த தேர்தலாக இருந்தாலும் பாஸ் எதிராக நின்று பிரிக்கும் மலாய் ஆதரவு வாக்குகளை இந்த அணுகுமுறையால் இனி மஇகாவின் பக்கம் திருப்பிவிடும் மகத்தான வெற்றிக்கும் மஇகா தேசிய தலைவர் டான் ஸ்ரீ விக்னேஸ்வரன் புதிய வழியை காட்டியுள்ளார் என்று கோடிட்டு காட்டிய தகவல் பிரிவு தலைவரான குணாளன், மேலும் பதினான்கு பொதுத் தேர்தலில் பனிரெண்டு சதவீதத்தில் அழுந்தி போயிருந்த இந்திய வாக்குகளை பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று நடைபெற்று முடிந்த ரந்தாவ் இடைத்தேர்தல் மூலமாக அறுபது சதவீதமாக அதிகரிக்க திட்டமிட்டு அதில் புதிய வரலாற்றை படைத்ததோடு அதில் வெற்றியும் பெற்றார். எப்போதுமே மஇகா தேசிய தலைவருக்கும் துணைத் தலைவருக்கும் கட்சி மட்டத்தில் பெருமளவு நிலவிய மோதல் போக்கை முற்றிலுமாக மாற்றி அமைத்ததோடு தேர்தல் நடவடிக்கைகளை முன்னெடுத்து செல்லும் பொறுப்பை துணைத் தலைவரான டத்தோ ஸ்ரீ சரவணனிடம் ஒப்படைத்ததோடு அதன் மூலம் இன்றைக்கு ரந்தாவ் தேர்தலில் அறுபது சதவீத இந்தியர் ஆதரவை மஇகா மூலமாக மீட்டெடுக்கவும் வழிகண்டுள்ளார். இதன் மூலம் ஜசெக, அடிலான் இரு கட்சிகளிடமுள்ள இந்திய தலைவர்களை பூஜ்ஜியமாக்கியுள்ளார். ஹாரப்பான் கூட்டணி வழி ஒரு இந்திய வேட்பாளரை முன்னிறுத்தியும் அவருக்கான ஆதரவை பெற முடியாத அளவுக்கு அவ்விரு கட்சிகளையும் மண்ணை கவ்வ வைத்துள்ளார். எனவே ரந்தாவ் இடைத்தேர்தல் முடிவை பொறுத்தவரைக்கும் மீண்டும் மஇகா புத்தெழுச்சியும் புது வேகமும் பெற்றிருக்கிறது. அதற்கு இன்றைய மேலவைத் தலைவரும் மஇகா தேசிய தலைவருமான டான் ஸ்ரீ விக்னேஸ்வரனின் வழிகாட்டுதல் தான் என்று மஇகா தகவல் பிரிவு தலைவரான வே. குணாளன் வெளியிட்டுள்ள செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். திசைகள் வலைக்காட்சி, மக்களின் மனசாட்சி. சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள்.